இன்றைய வெளிச்சத்தின் அன்பான வாழ்த்துக்கள். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ரோமர் ஐந்து எட்டு இப்படி சொல்லுகிறது. ஒரு அருமையான குடும்பத்தில் ஒரு தகப்பனும் ரெண்டு பிள்ளைகளும் இருந்தார்கள். மூத்த மகன் தகப்பனுடைய பேச்சை கேட்டு நல்லவனாக இருந்தான். இளைய மகன் அடிக்கடி துன்மார்க்கமாக ஜீவித்து தகப்பனிடத்தில் பணம் கேட்டு அடிக்கடி சண்டை போட்டு கொண்டிருந்தான். இதை கண்ட தகப்பன் பணம் கொடுக்கிறதை நிறுத்திவிட்டார். இதனால் அவன் சொந்த வீட்டிலேயே திருட ஆரம்பித்தான். அப்படி ஒரு நாள் பணத்தை அவன் எடுத்து கொண்டிருக்கிற போது பீரோவிலிருந்து ஒரு பத்திரம் அவனுடைய கையிலே வந்தது. அந்த பத்திரத்தை படித்து பார்த்த அவன் மிகுந்த ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளானான். அந்த பத்திரத்திலே உயில் இருந்தது. அந்த உயிலிலே தகப்பன் எப்படி எழுதியிருந்தார்? இவனுக்குத்தான் பெரும்பகுதியை உரிமையாக்கி எழுதியிருந்தார். நான் இவ்வளவு கொடூரமானவனாக துன்மார்க்கனாக இருந்தும் கூட, அவருடைய பேச்சை கேட்காமல் இருந்தும் கூட, என் தகப்பன் என் மேல் இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரா என்ற அந்த காரியம் அவனுடைய இருதயத்தை பிளக்க ஆரம்பித்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்து மரித்தார். அந்த அன்பை நினைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.